வணக்கம், welcome back to PV Traders. So நம்ம இந்த வீடியோவில் basics of stock மார்க்கெட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த நான் வந்து இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பார்ட்டில் வந்து வீடியோ பப்ளிஷ் பண்ணுறேன். ஸோ இதில் பார்ட் 1ல வந்து அதனோட ஃபண்டமெண்டல்ஸ், அதுக்கு அடுத்தது பார்ட் 2ல டைப்ஸ் ஆஃப் ட்ரேடிங், அதே மாதிரி டெரிவேட்டிவ்னா என்ன, இன்ட்ராடேனா என்ன, ஸோ ஒவ்வொரு ட்ரேடிங் டைப்பை பற்றியும் ஸோ டீட்டெயிலாக வந்து ஒவ்வொரு வீடியோ போட்டுட்ருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டாக் மார்க்கெட்டினுடைய ஹிஸ்ட்ரியை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். stock market எப்போ தொடங்குச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ 1100, அதாவது 1100வது ஆண்டு ஃபர்ஸ்ட் வந்து வெனிஸ் நாட்டில் இந்த கவர்மெண்ட் வந்து ஒரு செக்யூரிட்டி பாண்ட்ஸாக கொடுத்தாங்க. மீன்ஸ் மக்கள் வந்து அவங்கள்ட்ட ஒரு பணம் இருக்குது அப்படின்னாக்கா, ஸோ அதை வந்து கவர்மெண்ட்ல கொடுத்து அந்த பாண்ட்ஸ் வாங்கி வச்சுக்கலாம். அது வந்து செக்யூரிட்டி பாண்ட்ஸ், கவர்மெண்ட் கொடுக்குற செக்யூரிட்டி பாண்ட்ஸ். ஸோ இது மாதிரி 1100வது வருஷமே இது வந்து முதல் முதல்ல தொடங்கிடுச்சு. அதே சமயம் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படிலாம் கிடையாது. இது கவர்மெண்ட் வந்து அப்போ இஷ்யூ பண்ணாங்க, மக்கள் வேணுன்றவங்க வாங்கிட்டாங்க. ஸோ அப்படிதான் அது இனிஷியலாக ஸ்டார்ட் ஆச்சு. அடுத்தது 1300வது ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கா இத்தாலி நாட்டில் வந்து அது ஒரு பிஸ்னஸ் ஷேராக பண்ண ஆரம்பிச்சாங்க. பிஸ்னஸ் ஷேர்ன்றதை வந்து ஒரு கவர்மெண்ட்டோ அல்லது ஒரு எக்ஸ்சேஞ்சோ இனிஷியேட் பண்ணுறது கிடையாது. மக்கள் ஒரு 4 பேர் சேர்ந்து, சரி நாம 4 பேர் சேர்ந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு பிஸ்னஸ் பண்ணா என்ன, ஸோ அது மாதிரி இப்போ நம்ம ஊர்லாம் கூட அது மாதிரி நிறைய பேர் பண்ணுவாங்க இல்லைங்களா. ஸோ இது மாதிரி வந்து நம்ம இப்போ கூட பார்க்கலாம். ஸோ 4 பேர் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வந்து முதலீடு பண்ணி, ஸோ அவங்க எல்லாமே சேர்ந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி 1300லேயே நடந்திருக்கு. அடுத்தது 1600வது ஆண்டு லண்டன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் என்னுடைய கான்செப்ட் வந்தது. லண்டன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்றத வந்து 1602ல தான் ஆரம்பிச்சாங்க. பட் ஆனால் அதுக்கு முன்னாடியே 1600லேயே வந்து டச் ஈஸ்ட் கம்பெனி, ஸோ அவங்க தான் வந்து இந்தியாக்குள்ள வந்து பிஸ்னஸ் பண்ண வந்து இந்தியாவே கடைசியாக வந்து பிரிட்டிஷ் கண்ட்ரோலில் கொண்டு போனது அவனுங்க தான். இப்படி அவனுங்க தான் வந்து இந்த Share Market கான்செப்டை வந்து கொண்டு வந்தானுங்க. எப்படி ஒரு பப்ளிக் ஷேராக வந்து மாற்றி ஒரு பணத்தை வந்து கலெக்ட் பண்ணி ஒரு பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படின்ற கான்செப்டை வந்து ஸோ அவனுங்க தான் கொண்டு வந்தானுங்க. அப்போ அதன் பிறகு அடுத்த ஒரு 2 வருஷத்துல 1602ல வந்து அது லண்டன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்னு ஸோ லண்டன்ல வந்து ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சை வந்து ஓப்பன் பண்ணாங்க. ஸோ லண்டன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் தான் வேர்ல்டுலேயே வந்து முதல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். அதுக்கு அடுத்தது 1792ல தான் வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளேயே வராங்க.
யுஎஸ்.
ஸோ அது வரைக்கும் வந்து யூஎஸ்ல வந்து stock market அது மாதிரி எந்த ஐடியாவும் கிடையாது. 1792ல யூஎஸ் வரும்பொழுது இப்போ நம்ம பட்டன்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, ஷர்ட்டோட பட்டன்ஸ் இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து வுட்டுனுடைய பட்டனை வந்து ஃபர்ஸ்ட் வந்து அப்போ சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பிசினஸ்க்கு வந்து அப்போ ஷேர் மார்க்கெட்டை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. 1792 அதனுடைய நியர்பை இயர்ஸ்ல தான் வந்து நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சை வந்து அவங்க ஓப்பன் பண்ணாங்க. இது வந்து அப்படியே படிப்படியாக வளர்ந்து 1800ல பார்த்தீங்கன்னாக்கா யூரோப் அண்ட் யூஎஸ்க்கு வந்து stock market வந்து ஒரு பெரிய வெல்த் பிளேயராக இருந்துச்சு.
சரி, இப்போ நம்ம வந்து வேர்ல்டுல எந்த ரேஞ்சில் வந்துச்சு, யூரோப்பில் எப்படி தொடங்குச்சு, அது பிறகு வந்து யூஎஸ்ல எப்படி தொடங்குச்சு அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது இந்தியாவோட ஹிஸ்டரி என்ன, இந்தியாவில் எப்போ முதல்ல ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 1830 பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் இந்த பேங்கிங் அண்ட் காட்டன் டெக்ஸ்டைல்ஸை யூஸ் பண்ணி அப்பயும் வெள்ளையர்கள் தான். ஸோ இந்தியாவானதும் பிரிட்டிஷ் தான், பிரிட்டிஷ் கவர்மெண்ட் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்ற பேரில், பட் அப்போ வந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து நிறுவப்படலை. So at the same time அவங்க வந்து அந்த நேமை யூஸ் பண்ணி இந்த பேங்கிங் அண்ட் காட்டன் டெக்ஸ்டைல்ஸ்க்குரிய ஷேர் மார்க்கெட்டை வந்து அப்பவே தொடங்கியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பிஸ்னஸுக்கும் மக்கள் வந்து ஒரு பப்ளிக் ஷேர் வாங்கலாம் விற்கலாம் அது மாதிரியான சுச்சுவேஷன் வந்து அப்போ கிரியேட் ஆச்சு. அதே மாதிரி 1875வது ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கா அப்போதான் வந்து ஃபர்ஸ்ட் பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு நிறுவுறாங்க. ஸோ அப்பயும் வந்து பேங்கிங் அண்ட் காட்டன் டெக்ஸ்டைல்ஸ் இது ரெண்டுமே தான் வந்து அப்போ வந்து இந்த பிஸ்னஸ்லையும் அந்த ஸ்டாக் மார்க்கெட்லையும் இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா படிப்படியாக வளர்ந்து 1900 1947 இதுவும் வந்து ஆங்கிலேயர் வந்து இந்தியாவை ஆட்சி பண்ண டைம் தான். ஸோ அந்த டைம்ல பார்த்தீங்கன்னாக்கா கொல்கட்டா, மெட்ராஸ், அது மாதிரி டெல்லி அப்படின்னு ஸோ இந்த மூணு ஸ்டேட்லையுமே வந்து அப்போ அடுத்ததாக இன்னொரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சை வந்து ஓப்பன் பண்ணாங்க. முன்னாடி இருந்தது பாம்பேல மட்டும். ஸோ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபிசிக்கல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் தான் நடக்கும். இப்போ இருக்கிற மாதிரி ஆன்லைன் ட்ரேடிங்லாம் எதுவுமே கிடையாது, ஒரு டிமேட் அக்கௌண்ட் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஸோ மக்கள் வந்து ஒரு புரோக்கர் இருப்பான், நீங்கள் அந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் புரோக்கர்லாம் உட்காந்துட்டு இருப்பான். அவன்கிட்ட போய் காசு கொடுத்து எனக்கு ஸ்டாக் வேணும்னு சொல்லுவாங்க. அவன் ரிசிப்ட் கொடுப்பான், ஓகே உங்களுக்கு இத்தனை ஸ்டாக் அப்படின்னு சொல்லி ரிசிப்ட் கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு அவன் போயிட்டு அந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் கொடுத்து அவன் பை பண்ணுவான். ஸோ அதில் வந்து கியூ இருக்கும், அதில் வந்து நிறைய ப்ராசஸ் இருக்கும். அவன் போய் அதில் ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி அந்த ஸ்டாக்கை வந்து வாங்குவான். ஸோ மார்க்கெட் மேலே போச்சுன்னா மேலே போயிடும், கீழே வந்துச்சுன்னா கீழே போயிடும். எல்லாமே இந்த மக்களுக்கு வந்து பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த புரோக்கர் தான். இது பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் நடந்துச்சு, கொல்கட்டாவில், மெட்ராஸில், டெல்லியில் அப்படின்னு நடந்தது. மெட்ராஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது சவுத் இந்தியா எல்லாமே வந்து அப்போ வந்து மெட்ராஸாக இருந்துச்சு. இப்போ ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா இது எல்லாமே சேர்ந்தது தான் மெட்ராஸ் அப்போ. ஸோ அது எல்லாத்துக்கும் காமனாக வந்து ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருந்துச்சு. ஸோ அது மாதிரி கொல்கட்டா, டெல்லிலையும் ஒன்று ஒன்று இருந்துச்சு. 1992ல வந்து ஒரு பெரிய ஸ்கேம் வந்து கண்டுபிடிச்சாங்க, ஹர்ஷத் மேத்தா ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஹர்ஷத் மேத்தா அப்படின்றவர், அவர் வந்து இந்த பிசிக்கலா இந்த நடந்த அந்த ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து நிறைய பெரிய ஸ்கேம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய இஷ்யூ வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதனுடைய இம்பாக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஸோ இப்போ வந்து ஒரு ப்ராப்பரான ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வந்து ரெகுலேஷன்ஸ் இல்லை, ஒரு ரூல்ஸ் இல்லை. ஸோ மக்கள் வந்து அவங்க டைரக்டா போறாங்க, அந்த எக்ஸ்சேஞ்சில் இருக்கிறவங்கள்ட்ட காசு கொடுத்து வாங்குறாங்க, டைரக்டா நடக்குது. அந்த ப்ராசஸ் நடக்கும் பொழுது ஸ்கேம்க்குரிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு. இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஸோ கவர்மெண்ட் வந்து செபி அப்படின்னு ஒன்று வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இந்த செபினோட ரோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு கம்பெனி வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணுறது இருந்தாலும் சரி, மக்கள் வந்து ஒரு ஷேரை வாங்குறது இருந்தாலும் சரி, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் நடக்கக்கூடிய எந்த மூவ்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு கண்ட்ரோல், அதனுடைய ரெகுலேஷன், இது எல்லாத்தையும் செட் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா செபி தான். ஸோ இப்போ வந்து அந்த ஸ்கேமுக்குரிய வாய்ப்புகள் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து செபியை வந்து 1992ல வந்து ஸோ இந்தியா கவர்மெண்ட் வந்து ஓப்பன் பண்ணாங்க. அடுத்தது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சொல்லுவோம். ஒன்று வந்து பிஎஸ்சி, இன்னொன்று வந்து என்எஸ்சி. பிஎஸ்சின்றதை வந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், இன்னொன்று வந்து national stock exchange. National stock exchange ஏன் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வந்து கொல்கட்டாவில் ஒன்று இருக்குது, மெட்ராஸில் ஒன்று இருக்குது, டெல்லியில் ஒன்று இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளேசஸில் ஃபிசிக்கலாக நடந்துட்டு இருக்கு. 85, 89க்கு அப்புறமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த கம்ப்யூட்டர்னுடைய தாக்கங்கள்லாம் அதிகமாக வர ஆரம்பிச்சது. ஸோ அதனுடைய பிரதிபலிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஸோ அந்த டைம்ல தான் வந்துட்டு இந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளேஸ்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ல வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சை ஃபிசிக்கலாக பண்ணுறதுக்கு பதிலாக ஸோ நம்ம வந்து ஒரு சென்ட்ரலைஸ்டு பிளேஸாக ஒரே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சாக கொண்டு வருவோம் அப்படின்ற கான்செப்ட்ல தான் நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்றதை வந்து 1994ல வந்து ஓப்பன் பண்ணாங்க. இந்த நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்ததுக்கப்புறம் கொல்கட்டா, மெட்ராஸ், டெல்லியில இருந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மட்டும் அது அப்படியே இருந்துச்சு. ஸோ இன்னமும் அது வந்து கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. இப்போ வந்து மொத்தம் ரெண்டு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் தான் இருக்கு. ஒன்று வந்து நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் என்எஸ்சின்னு சொல்லுவோம், இன்னொன்று வந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பிஎஸ்சி அப்படின்னு சொல்லுவோம். 1996ல வந்து இந்த டிமேட் அக்கௌண்ட் சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. ஸோ ஈச் அண்ட் எவ்ரி யூசருக்கு வந்து ஒரு டிமேட் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி ஸோ அதில் வந்து அவங்களுடைய டிரான்சாக்ஷன் நடக்கும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் வந்துச்சு. அடுத்தது 2000 பார்த்தீங்கன்னாக்கா அதுலேருந்து கம்ப்ளீட்டாக ஆன்லைன் ட்ரேடிங்ன்றது 2000லேருந்து தான் ஆரம்பிச்சது. இது வரைக்கும் ஸ்டாக் மார்க்கெட்டினுடைய ஹிஸ்டரியை பார்த்தோம். அடுத்தது வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்றத பார்ப்போம். ஒரு கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த கம்பெனிக்கு வந்து ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்க, இல்லை அவங்க வந்து ஒரு புதுசாக ஒரு கம்பெனி வந்து அக்யூர் பண்ண போகிறாங்க, இல்லைன்னா அவங்க கம்பெனியை வந்து பல பிளேஸ்க்கு வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு இந்தியாவில் மட்டும் ரன் ஆகிட்டு இருக்க ஒரு கம்பெனியை அடுத்தது மற்ற கண்ட்ரீஸ்க்கெல்லாம் வந்து அவங்க எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ நீங்கள் உதாரணத்துக்கு வந்து அமேசான் எடுத்துக்கலாம். ஸோ அமேசான் வந்த புதுசில் அமேசானோட ஓனர் வந்து பெரிய கோடீஸ்வரன் வீட்டு பையனாக வரல. அதுமாரி மைக்ரோசாஃப்ட் ஸ்டார்ட் ஆகும்போதும் அதனுடைய ஓனர் பில்கேட்ஸ் வந்து பெரிய கோடீஸ்வரனாக வரல. அவங்க வரும்பொழுது அவங்க வந்து ஒரு ஆவரேஜான ஃபேமிலியில தான் வந்தாங்க. பட் ஆனால் அவங்க திருப்பி பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி அந்த பிஸ்னஸை ஸ்கேல் பண்ணுறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் முதலீடு தேவைப்பட்டது. ஸோ அது மாதிரியே எந்த ஓனராக இருந்தாலும் எந்த கம்பெனியாக இருந்தாலும் வரும்பொழுது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியாக வருது அப்படின்னாக்கா டெஃபினட்டாக பணம் தேவைப்படும். இப்போ அதனால பெரிய கம்பெனிக்கெல்லாம் பணம் தேவையில்லையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கும் பணம் தேவை. ஏன்னா அவங்க பிஸ்னஸை வந்து ஸ்கேல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. புதுசு புதுசாக நியூ டெக்னாலஜிலாம் வரும்போது அதையும் அவங்க ஆட் பண்ணணும். புதுசு புதுசாக அவங்களும் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைரக்ஷனில் பிஸ்னஸை கொண்டு போவாங்க. அப்படி கொண்டு போகணும்னா உங்களுக்கு டெஃபினட்டாக பணம் தேவைப்படும். சரி, இந்த பணம் வந்து உங்களுக்கு எப்படி கலெக்ட் பண்றது, எப்படி வந்து அந்த பணத்தை நீங்க ரெடி பண்றது? பணம் வந்து உங்களுக்கு பேங்க்ல போய் கேட்டீங்கன்னா லோன் தருவான். நீங்க ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்ட் பிளான் எடுத்து போயிட்டு, ஸோ நான் இதுதான் பண்ண போகிறேன், ஸோ இதுதான் என்னுடைய அவுட்கம் கொடுக்க போகிறேன், ஸோ இது மாதிரி பிஸ்னஸ் நடக்கும், இதனால எனக்கு இவ்வளோ லாபம் கிடைக்கும், ஸோ அதனால வந்து என்னால் வந்து பேங்க் வாங்கின கடனை வந்து திருப்பி அடைக்க முடியும் வட்டியோடு அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்தா அவன் டெஃபினட்டாக வந்து கடன் கொடுப்பாங்க. சரி, அப்ப இதுல என்ன ஒரு டிராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நீங்கள் வந்து லோன் எடுத்திருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்கள் ரெகுலராக அதுக்குரிய இன்ட்ரெஸ்ட்டை வந்து கரெக்டான அந்த டைம்ல வந்து பே பண்ணிட்டே வரணும். இல்லைன்னா வந்து திருப்பி சட்டையை பிடிப்பான், ஸோ பணத்தை கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஸ்னஸில் வந்து பிரச்சனை கொடுப்பாங்க. அப்ப அடுத்தது இல்லைன்னா அடுத்தது நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட யார்ட்டையாவது வாங்கலாம். ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டாக்கா மேக்ஸிமம் வட்டி கொடுக்குறவங்களா இருக்கலாம். இல்லை அவங்க எப்போ பணத்தை திருப்பி கேட்குறாங்களோ அப்போ வந்து உங்களால் திருப்பி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையா இருக்கும். நீங்கள் பிஸ்னஸில் போட்டீங்க, லாஸ் ஆயிடுச்சு, உங்கள் ஃப்ரெண்டு திருப்பி வந்து என் பணத்தை கொடு, நான் வேறு பிஸ்னஸ் பண்ண போறேன்னு கேட்குறான். ஸோ உங்களால் கொடுக்க முடியுமா அப்படின்னாக்கா ஸோ அந்த இடத்துல இது வந்து ஒரு பெரிய டிராபேக்காக இருக்கும். அடுத்தது நீங்கள் வேற யாராவது இந்த பிரைவேட் லோன்லாம் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அவங்கள்ட்ட போகலாம். ஸோ இதில் என்ன பெரிய டிராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி பிரைவேட் லோன் கொடுக்குறவங்க, வட்டி கொடுக்குறவங்களாம் அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் ஒன்று. ஸோ செகண்ட் வந்து அவங்க வந்து இப்போ உங்களுக்கு காசு கொடுக்குறாங்கனாக்கா அந்த காசு திருப்பி வரல, உங்கள்கிட்ட இந்த வட்டி வரலன்னா சும்மா விட மாட்டாங்க. ஒன்று பிஸ்னஸ் எடுத்துருவாங்க, இல்லைன்னா உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு வகையில் வந்து பிரச்சனை கொடுத்து அந்த பணத்தை வந்து கண்டிப்பாக கலெக்ட் பண்ணிடுவாங்க. சரி, இந்த சுச்சுவேஷன்ல இருந்து மீண்டு எனக்கு வந்து நான் ஒரு கம்பெனியை வந்து இப்போ எக்ஸ்பேண்ட் பண்ண போறேன், இல்லை நான் ஒரு கம்பெனியை வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஸ்கேல் பண்ண போறேன் அப்படின்னாக்கா எனக்கு பணம் தேவை. ஸோ இதுக்கு கடன் வாங்குறதுக்கு பதிலாக ஸோ நான் வந்து இப்போ நிறைய பேரை வந்து பார்ட்னராக சேர்த்துக்கிறேன். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு பவர் கொடுக்காம, பட் ஆனால் அவங்கள வந்து ஒரு கம்மியான ஷேராக கொடுத்து அவங்கள வந்து நான் என் பார்ட்னராக சேர்த்துக்கிறேன். அப்போனாக்கா நான் எனக்கு லாபம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு லாபம் வரும், ஒருவேளை எனக்கு நஷ்டம் வந்துச்சுனாக்கா அவங்களுக்கு நஷ்டம். ஸோ இந்த கான்செப்ட்ல தான் Share market ஒர்க் ஆகுது. இப்போ நான் கம்பெனி வச்சிருக்கேன், எனக்கு பணம் தேவைப்படுது, எனக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். இப்போ 10 பேர் வரீங்க, அந்த 10 பேர் வந்து என்கிட்ட வந்து காசு கொடுக்குறீங்க, எனக்கு வந்து ஒரு பார்ட்னராக சேர்ந்துக்கிறீங்க. ஓகே, ஸோ நீங்கள் வந்து கம்மியான காசு தான் கொடுக்குறீங்க, எனக்கு வந்து தேவை வந்து நிறைய காசு தேவைப்படுது. அதில் உங்களுடைய பர்சன்டேஜ் வந்து மேபி ஒரு 5% 2% அந்த ரேஞ்சில் தான் வருது உங்களுடைய எல்லாரோட காசு சேர்த்தாலும். அப்படின்னாக்கா சரி, நான் வந்து அந்த ஷேருக்கு உரிய காசு எவ்வளவோ, இப்போ எனக்கு லாபம் வந்துச்சுன்னா அந்த லாபத்துல உங்களுடைய பங்கு என்ன, அந்த பர்டிகுலர் ஷேரோடைய பங்கு என்ன அப்படின்னு பார்த்து நான் கொடுத்துருவேன். ஒருவேளை நஷ்டம் வந்துச்சுன்னா அந்த நஷ்டமும் உங்களுக்கு, லாபம் வந்துச்சுன்னா லாபமும் உங்களுக்கு வரும். அந்த கான்செப்ட் தான் Share market ஒர்க் ஆகுது. சரி, இது வரைக்கும் கம்பெனி வந்து எப்படி வந்து ஒரு ஃபண்ட் கலெக்ட் பண்றாங்க அப்படின்றத பார்த்தோம். இதனுடைய ப்ராசஸ் என்ன, இதன் பேக் எண்ட் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ ஒரு கம்பெனி வந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா அவன் டைரெக்டாக மக்கள்கிட்ட வந்து நான் இது பண்ண போறேன், எல்லாரும் வாங்க என்கிட்ட காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டான். ஸோ அப்படி கேட்டாலும் ஒரு மக்கள் கொடுத்தாங்கனாக்கா அவங்க பணத்தை எடுத்துட்டு மொத்தமாக ஓடி போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அது வந்து இப்படி நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் Security and Exchange Board of India செபின்றதை வந்து கவர்மெண்ட்ல வந்து நிறுவியிருக்காங்க.
ஸோ இதனுடைய ப்ராசஸ் படி பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு கம்பெனிக்கு பணம் தேவை அப்படின்னாக்கா அவன் டைரக்டா மக்கள்கிட்ட போகக்கூடாது. அவன் ஃபர்ஸ்ட் வந்து செபி கிட்ட போயிட்டு அவனுக்கு அதுக்கு தேவையான டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணணும், அவனோட அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணணும். ஸோ செபி வந்து உடனே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அவனுடைய டாக்குமெண்ட் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அவன் எதுக்கு பணம் கேட்குறான், ஸோ எவ்வளோ பணம் தேவைப்படுது, ஸோ அவனுடைய ஹிஸ்ட்ரி என்ன, ஸோ அவனுடைய பிஸ்னஸ் மாடல் என்ன, ஸோ அது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணுவாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணதுக்கப்புறம் ஸோ அவன் வந்து எது மாதிரியான பணத்தை வந்து ஃபண்டிங்கை வந்து ரேஸ் பண்ண ட்ரை பண்ணுறான். ஒன்று வந்து ரெகுலரான இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்கக்கூடிய பாண்ட்ஸா இல்லை ஸ்டாக்கா. ஸ்டாக்குனாக்கா நீங்கள் அதில் வந்து ஒரு ஷேர், ஒரு லாபம் வந்தால் லாபம், நஷ்டம் வந்தால் நஷ்டம், அது மாதிரி ஸ்டாக்காக கொடுக்க போறாங்களா அப்படின்றத வந்து செபி வந்து ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணுவாங்க. செபி வந்து அவங்க அனலைசிஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க. அந்த அப்ரூவலுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து இது ஐபிஓவா ரிலீஸ் ஆகும். ஐபிஓ அப்படின்றது வந்து இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ள நார்மல் ட்ரேடிங்க்கோ அல்லது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ போகிறதுக்கு முன்னாடி இனிஷியலா ஒரு ஃபண்ட் ரைஸ் பண்றதுக்கு வர்றது தான் ஐபிஓ, இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐபிஓன்றது வந்து ஒரு பர்டிகுலர் லாட்ல வரும். ஸோ இந்த லாட் வாங்குனீங்கனாக்கா இவ்வளோ காசு அப்படின்ட்டு. அதாவது வந்து இப்போ வந்து உங்களுக்கு ஸ்டாக் வந்து பப்ளிக்கா ட்ரேட் ஆகல, இப்போ நீங்க டைரக்டா ஃபர்ஸ்ட் இனிஷியல் ஆஃபரிங், இதுல வந்து டிஸ்கவுண்ட்லாம் கூட கிடைக்கும். கம்பெனிக்கு தேவையான ஃபண்டிங்கை பேஸ் பண்ணி ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இவ்வளோ அமௌண்ட் வந்து ஒரு லாட்டுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐபிஓ வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இதை வந்து ஐபிஓ வந்து பிரைமரி மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் டைரக்டா உங்களால பை பண்ணவோ செல் பண்ணவோ முடியாது. இப்போ இது ஐபிஓ ஸ்டேஜில் இருக்கும். ஐபிஓ அந்த பீரியடு முடிஞ்சதுக்கு அப்புறம் அதன் பிறகு அது வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் வந்து லிஸ்ட் ஆகும். ஸோ அதன் பிறகு தான் வந்து மக்களால் வந்து பை பண்ணவோ அல்ல செல் பண்ணவோ முடியும். நீங்க ஐபிஓல வாங்கணும் அப்படின்னாக்கா ஸோ மக்கள் வந்து ஐபிஓலையும் வாங்கலாம். ஐபிஓல வந்து அதுதான் அதனுடைய பிரைமரி மார்க்கெட். ஐபிஓல வரும்பொழுது உங்களால் அந்த லாட் வைஸ் தான் வாங்க முடியும். ஐபிஓல வாங்குற எல்லாருக்குமே வந்து அது கிடைச்சிரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஐபிஓல வந்து நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுவாங்க. பட் அதுல வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. ஸோ அதுல வந்து சில பேருக்கு தான், அதுக்கு சில ப்ராசஸ் இருக்கு. அந்த ப்ராசஸ் படி அந்த செலக்டட் கேண்டிடேட்ஸ்க்கு தான் வந்து அந்த ஆஃபரிங் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ மற்றவங்களெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிஜெக்ட் ஆகிட்டா பணம் வந்து நீங்கள் எவ்வளோ பே பண்ணாங்களோ அந்த பணம் வந்து வாபஸ் வந்துடும். ஸோ ஐபிஓல வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு ஸ்டாக்கை வந்து பை பண்ணவோ இது பண்ணவோ முடியாது. அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்ல லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் யார் வேணா பை பண்ணலாம், யார் வேணா செல் பண்ணலாம். ஸோ அந்த சுச்சுவேஷன் வரும். அடுத்தது ஸ்டாக் மார்க்கெட்னா என்ன அப்படின்றத குயிக்காக பார்ப்போம். கம்பெனி இருக்கு, கம்பெனிக்கு வந்து ஃபண்டு தேவைப்படுது. அவங்க வந்து மக்கள்கிட்டேருந்து அந்த ஃபண்டை வந்து கலெக்ட் பண்ணணும், வாங்கி அந்த பிசினஸ்க்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த பக்கம் மக்கள் இருக்காங்க, மக்களும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கும் ரெடி, தனக்கு வந்து ஒரு லாபம் வந்தா போதும் அப்படின்ற ஆங்கிள் அவங்க இருக்காங்க. பட் ஆனால் இவங்க ரெண்டு பேராலும் டைரக்டா வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்க முடியாது. ஸோ இந்த ரெண்டு பேருக்கும் இடையில அந்த எக்ஸ்சேஞ்ச் பண்றதுக்கு ஒரு மீடியேட்டர் தேவைப்படுறான். ஸோ அந்த மீடியேட்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்கு. ஒன்று பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், இன்னொன்று வந்து நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். யூஎஸ்ல பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்கு. நியூயார்க் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அதுதான் ஃபர்ஸ்ட் வந்தது யூஎஸ் பொறுத்த வரைக்கும். அடுத்தது நாஸ்டேக் அந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக போக வேணாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்சி அண்ட் என்எஸ்சி ரெண்டு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்கு. ஸோ கம்பெனி வந்து அவங்களுடைய ஃபண்ட் ரைசிங்கு அதனுடைய டீட்டெயில் எல்லாமே அந்த ஸ்டாக் எல்லாத்தையுமே வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் தான் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஸ்டாக்கை வாங்குறதோ விற்கிறதோ உங்களால் டைரெக்டாக ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் போய் பண்ண முடியாது. அதுக்கு வந்து புரோக்கர் இருப்பாங்க. கைட்டு, அது மாதிரி அப்ஸ்டாக், ஜீரோதா, க்ரோ, அது மாதிரி நிறைய இருக்காங்க. ஸோ நீங்கள் அது புரோக்கர் வழியாக நீங்கள் வந்து ஒரு ஸ்டாக்கை வாங்கலாம் அல்லது விற்கலாம். இதை ஒரு உதாரணத்தோடு சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு கம்பெனியில வந்து ஒரு 1000 ஷேர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த 1000 ஷேர்ல வந்து ஒரு ஷேர் வந்து 100 ரூபாய் அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். ஒருவேளை அந்த ஷேரோட பிரைஸ் வந்து 120 ரூபா அப்படின்னு போச்சுன்னாக்கா, நீங்க வந்து 100 ரூபான்னு வாங்கியிருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு 20 ரூபா லாபம். இல்லை ஒருவேளை அந்த ஷேரோட பிரைஸ் வந்து 80 ருபீஸ் அப்படின்னு போகுது அப்படின்னு சொன்னாக்கா உங்களுக்கு வந்து 20 ரூபா நஷ்டம். ஓகே, இது இப்படிதான் இந்த stock market ஒர்க் ஆகுது. That's all for part 1. Part 2ல investment, intra trading, F&O அதை பற்றிலாம் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.